மிதுன ராசிக்குரிய இவ்வார கோச்சார பலன்களை தற்பொழுது பார்க்கவிருக்கின்றோம். முதலாவதாக உங்களுடைய மனநிலை மற்றும் ஆரோக்கியம் புதுபலனாக பார்க்கின்ற பொழுது மிக சிறப்பாக இருக்கும். காரணம், 11ஆம் தேதி ராசியாதிபதி புதன் வக்ர நிவர்த்தி அடைகின்றார். மனதில் இருந்து வந்த குழப்பம், வார்த்தையிலே இருந்து வந்த தடுமாற்றங்கள் போன்றவற்றில் இருந்து நீங்கள் விடுபெறுவீர்கள். மனதுக்குரிய இனிய நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய ஒரு சிறப்பான வாரமாகவும் அமையும். காரணம், ராசியிலே குரு சுக்கிரன் இருப்பதும், தன குடும்பத்துக்கு அதிபதி தன குடும்பாதிபதியாகப்பட்ட சந்திரன் இவ்வாரத்தை பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு 10ஆம் இடம் 11ஆம் இடத்துக்கு வருவதனால் இந்த வாரம் எடுக்கின்ற எந்த ஒரு முயற்சியிலும் மனம் தெளிவாகவும் அவற்றில் திட்டமிடுதலுக்குரிய செயல்கள் செய்வதற்குரிய ஆற்றல் திறனையும் பெறுவீர்கள். அறிவாற்றலோடு செயல்களுக்கும் வெற்றிகளையும் பெற முடியும் என்கின்ற மன உறுதியும் மிக சிறப்பாக ஆகையால் மன ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாக இருக்கின்றது. உடல் ஆரோக்கியம் என்று பார்க்கின்ற பொழுது உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துக்குரிய செவ்வாய் பகவான் ராசிக்கு 4ஆம் இடத்தில் இருக்கின்றார். 4ஆம் இடத்தில் சுகஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கின்றார். அவர் சனியுடைய வக்ர பார்வையை பெறுகின்றார். எனவே மன ஆரோக்கியம் நன்றாக இருக்கும் என்றாலும் உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். 4ஆம் இடம் சுகஸ்தானம். எனவே இதய நோய் சம்பந்தப்பட்டவர்கள் அவற்றில் மிக மிக எச்சரிக்கையாக இருக்கும். மனதிலே ஆரோக்கியம் இருக்கின்ற போது உடல் நலத்துக்குரிய நல்ல உணவுகள் எடுத்துக்கொள்வது மிக மிக முக்கியம். ரசனையான நேரத்தில் உடற்பயிற்சி செய்வது, தியானம் கட்டாயமாக தினம் நீங்கள் உங்களுக்கு பிடித்த மந்திரத்தை சூறி அந்த ஒரு 15 நிமிடம் தியானம் செய்யக்கூடியதாக அமைத்துக் கொள்ளுங்கள். மற்றபடி உங்கள் ராசிக்கு 3லே கேது, 10லே சனி வக்ரமாக இருக்கின்ற பலம் என்பது உங்களுடைய செயல் முயற்சியிலே இந்த வாரம் உற்றார் உறவினர்கள் மற்றும் நண்பர்களால் எவ்விதத்திலும் தடைகள் சஞ்சலங்கள் போன்றவற்றில் இல்லை. மன ஆரோக்கியம் சிறப்பு. உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை கொண்டால் இந்த வாரம் உங்களுக்கு ஒரு வெற்றிக்குரிய வாரம். நலம் தரும் வழியே நல்ல பிரம்மாவின் நல்வாக்கு. இவ்வாரத்தில் வெற்றியுடன் நலம் பெறுக, வளம் பெறுக. மிதுன ராசிக்குரிய இவ்வார தொழில் வேலை மற்றும் பொருளாதாரம் எவ்வாறு அமைந்திருக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை ராசிக்கு 10ஆம் இடத்தில் சனி தன்னுடைய சொந்த நட்சத்திரம் இருப்பதும் அவர் வக்ரமாக இருப்பதும் உங்களுக்கு பலமானதாக அமைந்திருக்கின்றது. 10ஆம் இடத்துக்குரிய குரு பகவான் ராசியிலே அமர்ந்திருந்தாலும் குரு ராசியிலே இருக்கின்ற பொழுது குருவோடு ஒரு கிரகம் சேர்க்கை பெற்றால் நிச்சயம் குருவால் பார்வையை பிரச்சனைகள் இல்லை. ஜென்ம குருவால் இப்பொழுது உங்களுக்கு பாதிப்பில்லை. சுக்கிரன் சேர்க்கை பெற்றிருக்கிறார். சுக்கிரன் உங்கள் ராசியில் இருப்பது மிக மிக சிறப்பான யோகம். எனவே மகாலட்சுமியின் பரிபூர்ண அருளை இவ்வாரத்தில் நீங்கள் பெறுகின்றீர்கள். தொழில் வியாபாரத்தில் தனலாபம் நிச்சயம் அதிகரிக்கும். 11ஆம் இடம் லாபஸ்தானம். அவ்வீட்டுக்கு அதிபதி செவ்வாய். அவர் 4லே அமர்ந்து தன்னுடைய 8ஆம் பார்வையால் லாபஸ்தானத்தை பார்க்கிறார், தன் வீட்டை பார்க்கிறார். அதுவும் யோகம். எனவே தொழில் வியாபார பொருளாதார முன்னேற்றம் மிக மிக சிறப்பாக இருக்கும். விரயஸ்தானத்துக்குரிய சுக்கிரன் ராசியிலே அமர்ந்திருப்பதனால் உங்களுக்கு விரயங்கள் எவையும் இல்லை. சுப விரயம் தான். உங்கள் விரும்பிய ஒரு புதிய முதலீடுகளை செய்வீர்கள். தொழில் வியாபாரத்தில் தேவையானவற்றுக்குரிய வாங்கக்கூடிய ஒரு தனலாபமும் இருக்கின்றது. வீண் செலவுகள், எதிர்பாராத செலவுகள் எவையும் இந்த வாரத்தில் தொழில் வியாபாரத்தில் இல்லை. அவை சிறப்புக்குரியது. நலம் பெறுக, வளம் பெறுக. அதே சமயத்தில் வேலை என்று பார்க்கின்ற பொழுது மிதுனராசியிலே வேலை பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த வாரம் மிக சிறப்பான வாரம். உயரதிகாரி நட்புறவு நன்றாக இருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் வார்த்தையிலே கொஞ்சம் கவனம் வேண்டும். இரண்டாம் இடத்தில் சூரியன் இருப்பதனால் வார்த்தையிலே சற்று கோபமாக இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். எந்த ஒரு செயலிலும் கொஞ்சம் நிதானமாகவும் செயல்படுவது நல்லது. மற்றபடி மேலதிகாரிகள் நல்ல நட்புறவு இருக்கும். ஏழாம் இடத்தை குரு சுக்கிரன் பார்க்கிற சக ஊழியர்கள் பகமை எவையும் இல்லை. வார்த்தையிலே மட்டும் கோபம் இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது. வேலை நிமித்தமாக பார்க்கின்ற அரசு துறையிலே இருக்கின்றவர்களுக்கு இந்த வாரம் மிக சாதகமான வாரம். அரசு பதவியிலே இருக்கின்ற கூடியவர்கள் மேலே பொறுப்பில் இருக்கிறவர்களிடம் நல்ல நட்புறவு இருக்கும். அவற்றில் எந்த விதமான பாதிப்பில்லை. ரயில்வே வங்கி பணிகளிலே இருக்கின்றவர்களுக்கு ஒரு சாதகமான வாரம் இந்த வாரம். அவற்றிலே நீங்கள் முயற்சிக்கின்ற எந்த ஒரு செயலிலும் மேல் பொறுப்பில் இருக்கின்றவர்கள் நல்ல உறவு இருப்பதனால் நல்ல விதமான வெற்றிகள் கிடைக்கும். ஐடி துறையிலே வேலை பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து விடுகிறார். ஆகையால் ஐடி துறையிலே முன்னேற்றத்தை காண்பீர்கள். புதிய முயற்சிகள், புதிய செயல்களை வெற்றிகள் இருக்கிறது. புதிய வேலைக்கான முயற்சியிலே இருக்கக்கூடிய நண்பர்கள் மிதுன ராசியிலே பிறந்தவர்களுக்கு 10ஆம் இடத்துக்குரிய குரு பகவான் ராசியிலே சுக்கிரனோடு சேர்க்கை பெற்று இருப்பதனால் எடுக்கின்ற புதிய வேலை முயற்சியில் வெற்றிகள் உங்களுக்கு இருக்கின்றன. மொத்தத்தில் வேலையிலே வேலை என்று பார்க்கின்றவர் எந்த ஒரு விஷயத்திலும் இந்த வாரம் முயற்சியுங்கள். தைரியமாக முயற்சி, கோபம் இல்லாமல் பார்த்து கொண்டீர்கள் நிச்சயம் வெற்றிக்குரிய வாரம். நலம் பெறுக, வளம் பெறுக. கலைத்துறை என்று பார்க்கின்ற பொழுது ஒரு சிறப்பான வாரம். ராசியிலே சுக்கிரன் அமர்ந்திருப்பதனால் கலைத்துறையை புதிய முயற்சிகள், படைப்புகள் வெளியிடுவதிலே தடைகள் இல்லை. வெற்றிகள் பெரிய புகழ் பெறக்கூடிய, தன யோகம் பெறக்கூடிய வாரம். அரசியல் என்று பார்க்கின்ற நிதானம் காட்ட வேண்டும். அரசியலுக்கும் மிதுனராசிக்கும் சம்பந்தம் இருக்கின்றது. இருந்தாலும் சூரியன் வீட்டுக்கு 12 இருப்பதனால் ஆடி முடிகின்ற தருணத்தில் மக்களிடம் பொறுமை காட்டுவது நல்லது. சின்ன சின்ன விஷயங்கள் பெரிதுபடுத்தாதீர்கள். விவசாயம் என்று பார்க்கின்ற பொழுது சாதகமான வாரம். ராசியிலே குரு சுக்கிரன், அதுவும் சுக்கிரன் மலைக்குரியவர். ஆகையால் இந்த வாரத்தில் நல்ல மகசூல்கள் இருக்கும், நல்ல லாபம் இருக்கும். இதுவே தொழில், வேலை மற்றும் பொருளாதாரத்துக்குரிய இவ்வார பலன். இந்த வாரத்தை பொறுத்தவரை மகாலட்சுமியை வழிபாடு செய்யுங்கள். மேலும் கணபதி ஆகஸ்ட் 12 கணபதி மாறாமல் நீங்கள் கணபதி மகா சங்கட சதுர்த்தி அன்று நீங்கள் கணபதி வணங்குவது அங்காரக சதுர்த்தி மிக விசேஷம். அன்றைய நாள் வணங்குவது வெற்றிகளை பெறுவீர்கள். நலம் தரும் வழியே நல்ல பிரம்மாவின் நல்வாக்கு. இவ்வாரத்தில் வெற்றியுடன் நலம் பெறுக, வளம் பெறுக. இதுவரை நாம் மிதுன ராசிக்குரிய இவ்வார கோச்சார பலனை பார்த்தோம். சிறப்பு கவனம் மற்றும் இறை வழிபாடு என்று பார்க்கின்ற பொழுது ஆகஸ்ட் 12 அது மகா சங்கடஹர சதுர்த்தி, அதுவும் செவ்வாய்க்கிழமை வருகின்ற அங்காரக சதுர்த்தி மிக மிக விசேஷம். மேலும் கிருஷ்ண ஜெயந்தி வருகின்றது சனிக்கிழமை அன்று. ஆகையால் இந்த வாரத்தை பொறுத்தவரை கணபதி வழிபாடு உங்கள் பெயருக்கு தவறாமல் அர்ச்சனை செய்யுங்கள். மற்றும் விஷ்ணு ஆலயம் செல்லுங்கள். இந்த வாரம் அவ்வாறு செய்வதன் மூலம் மிகப்பெரிய நன்மைகளையும் யோகத்தையும் பெறுவீர்கள். மேலும் ஸ்ரீம் என்கின்ற மந்திரம், மகாலட்சுமிக்குரிய ஸ்ரீம், SHREEM, ஸ்ரீம் என்பது சொல்வோம். அந்த ஸ்ரீம் என்பது மகாலட்சுமிக்குரிய மந்திரம். அந்த மந்திரத்தை நீங்கள் குறைந்தபட்சம் ஒரு 14 முறை எழுதுங்கள். அல்லது கீழே இருக்கின்ற கமெண்ட் பாக்ஸிலே ஸ்ரீம் ஸ்ரீம் என்று ஒரு 14 முறை டெஸ்ட் செய்யுங்கள். அதை நீங்கள் உச்சரித்தே டெஸ்ட் செய்வீர்கள். மற்றவர்களும் அதை படிப்பார்கள். அவர்கள் படிக்கின்ற போது அவர்களுடைய நலம் உங்களுக்கு பயனை தரும். அந்த வந்து நாம் செய்கின்ற ஒரு செயல் மற்றவர்களுக்கு நலன் கொடுக்கும் போது அதனுடைய பயன் நிச்சயம் நமக்கும் இருக்கின்றது. தவறாமல் அவற்றை கமெண்ட் செய்யுங்கள். மேலும் இந்த பதிவை உங்களுடைய நண்பர்களுக்கும் உற்றார் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கிற்கு ஷேர் செய்யும்படியும், லைக் பட்டனை கிளிக் செய்யும்படியும், சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யும்படியும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நலம் பெறுக, வளம் பெறுக.